Hello friends, welcome to Akchu Lifestyle. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம பச்சரிசி மாவில் உப்பு உருண்டை வந்து எப்படி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அது ரொம்ப ஈஸி தாங்க, குழந்தைங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ லஞ்ச் பாக்ஸ்க்கு, ஸ்நாக்ஸ்க்கெல்லாம் இது வந்து கண்டிப்பாக பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக வந்துருக்கும், ஹெல்த்தியும் கூட. ஸோ அரிசி மாவு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு 1.5 கப் அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் எண்ணெய்லாம் சேர்த்து சுடுதண்ணி வச்சு மாவு ஒரு சைடு பிசைஞ்சு எடுத்து வச்சாச்சு. இதுக்கு வந்து தேவையானது வந்து பார்த்திங்கன்னா பெரிய வெங்காயம் ஒன்று வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், ஒரு பச்சை மிளகாய், அதுக்கப்புறமா கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் இல்லைன்னா வந்து வரமிளகாய். ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு கடுகு, உளுந்தம்பருப்பெல்லாம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் குழந்தைங்களுக்கு சாப்பிட்ற கரெக்டாக இருக்கும். குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா பச்சை மிளகா கூட ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வரமிளகா கூட ஆட் பண்ணிக்கலாம். இது கூட காயும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வதக்கிக்கோங்க. காய் எந்த காய் வேணால் ஆட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். ஆனால் ப்ளைனாக பண்ணாலே இன்னும் டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி பண்ணால் தான் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ஸோ நல்லா காய் வதங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கண்ணாடி பதத்துக்கு வரணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க, ரொம்பவும் கருகிறவும் கூடாது. நம்ம ஆல்ரெடி வந்து உருண்டெல்லாம் பிடிச்சிட்டு வேக வேற வைப்போம் இல்லையா? ஸோ அதனால் ஓரளவுக்கு நமக்கு கண்ணாடி பதத்துக்கு மட்டும் அந்த வெங்காயம் வந்துட்டு நல்லா வதங்கினா போதும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அந்த மாவு கூட சேர்த்து நல்லா வந்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா நமக்கு அரிசி மாவு வந்துட்டு என்னடா பண்ணுறது அப்படின்னு யோசிக்காமல் டக்குன்னு ஈஸியாகவும் பண்ணக்கூடிய ஒரு ரெசிபி தான் இது வந்துட்டு. மாவை நல்லா சுடுதண்ணி ஊற்றி நீங்கள் ரொம்ப ஹார்டாக பிசையாமல் சாஃப்டாக பிசைஞ்சாலே போதும். அது வந்துட்டு நமக்கு நல்லா வெந்து வரும்போது சாஃப்டாக இருக்கும். இல்லை ஹார்டாக பிசைஞ்சோம் அப்படின்னா சப்பாத்தி மாவு மாதிரி நம்ம ரொம்ப இழுத்து இழுத்து பிசைஞ்சோம் அப்படின்னா வெந்ததுக்கப்புறமா நமக்குனால பிக்க கூட முடியாது, ரொம்ப ஹார்டாயிரும். ஸோ அதனால் சாஃப்டாக பிசைஞ்சு வச்சுக்கோங்க. ஒரு சைடு இதுக்கு சட்னி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கார சட்னி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பெரிய வெங்காயம், 2 பல்லு பூண்டு, 4-5 தக்காளி, அதுக்கப்புறமா வரமிளகா, உப்பு, இது மட்டும் சேர்த்துட்டு நல்லா மிக்சியில் அரைச்சிட்டு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவருக்கு நல்லாயிருக்கும். அப்புறம் கடுகு போட்டுட்டு அரைச்ச பேஸ்ட்டையும் அது கூட சேர்த்து உப்பு போட்டுட்டு நல்லா கொதித்து நல்லா அது வந்துட்டு வற்றி வரணும். ஸோ நமக்கு திக்காக வந்துச்சு அப்படின்னா நமக்கு வந்து சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக வந்து இருக்கும். ஒரு சைடு உருண்டை வந்து பார்த்திங்கன்னா நல்லா குட்டி குட்டியாக நீங்கள் பிடிச்சாலும் சரி, இல்லை பெருசு பெருசாக வந்து பிடிச்சி வச்சுக்கிட்டாலும் சரி, எந்த ஷேப்பில் உங்களுக்கு வேணுமோ அந்தளவுக்கு வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. இல்லை கொலக்கட்டை மாதிரி நம்ம வந்து பிடிச்சி வச்சாலும் சீக்கிரமாக வந்து வெந்துடும். இது ஆல்ரெடி நம்ம வந்து சுடுதண்ணி ஊற்றி பிசைகிறோம் அப்படின்றதுனால ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை. ஒரு 5 to 7 minutes மட்டும் வெந்தால் போதும். இதில் வந்து இட்லி பாத்திரத்தில் வந்து நீங்கள் தட்டில் வந்து வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு அதுக்கப்புறம் இந்த உருண்டையெல்லாம் எடுத்து வச்சு ஒரு 5 to 7 minutes மட்டும் வேக விட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கலாம்.
ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடியதுங்க. டேஸ்ட்டும் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் சட்னி கூட சேர்த்து தொட்டு சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். சட்னி வந்து நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்துட்டு சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ நல்லா வந்துட்டு திக்காக வரணும், தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நமக்கு திக்காக இருந்துச்சு அப்படின்னா தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து நல்லாயிருக்கும், டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க ஃபைனலாக வந்துட்டு கொஞ்சமாக. ஸோ இப்போ நல்லா வெந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா எடுத்து சாப்பிட்றதுக்கே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் நம்ம சேனலை பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்லாம் வரும். Thanks for வாட்சிங்.